Hi friends, இது உங்கள் தமிழ் மித்ரன். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் என்னென்னா, உங்களோட ரேஷன் கார்டுக்கு ஸ்மார்ட் கார்டு வந்துருச்சா இல்லையா, உங்களோட ரேஷன் ஷாப்பில் ஸ்டாக் எவ்வளோ இருக்குது, என்ன ஏதுன்னு டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுமா? நான் சொல்கிற அப்ளிகேஷன்ஸ்குள்ளே வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்றும் இல்லைங்க, கண்டிப்பாக சாதாரணமாக சிம்பிளாக உங்கள் கையில் இருக்கிற ஒரு மொபைல் ஃபோன் எடுத்துக்கோங்க. ப்ளே ஸ்டோருக்குள்ளே போனீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா T N E P D S அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்கும், அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கோம். அந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா பொது விநியோக திட்டம் அப்படின்னு இருக்கும். அந்த இடத்துல டென் டிஜிட் மொபைல் நம்பரை இன்சர்ட் பண்ணும். அதாவது நீங்கள் ரேஷன் ஷாப்பில் என்ன நம்பரை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களோ அந்த நம்பர் மட்டும்தான் அந்த இடத்துல கொடுக்கணும். அந்த நம்பர் இந்த மொபைலில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஓடிபி அதுவே ஃபர்ஸ்ட் டைம் போடும்போது ஆட்டோ வெரிஃபிகேஷன் ஆயிக்கும். இல்லை வேறு மொபைலில் இருக்குது பட் அப்ளிகேஷன் வேறு மொபைலில் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது ஓடிபி கண்டிப்பாக அந்த நம்பருக்கு போகும். நீங்கள் ஓடிபி எடுத்து போட்டு இதிலே யூஸ் பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது. மொபைல் நம்பரை நான் இன்சர்ட் பண்ணுறேன், வெயிட் பண்ணுங்கள். கீழே பதிவு செய் அப்படின்னு இருக்கும், அந்த இடத்துல ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸ்மார்ட் அட்டை செயல்படுத்துதல், உரிமம், பரிவர்த்தனை, புகார் பதிவு அப்படின்னு என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குது அப்படிங்கிறது, ஆதார் பதிவு, கடையோட சரக்கு இருப்பு எவ்வளோ, எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு வந்துடும். அதை விட பார்த்தீங்கன்னா மேலே வந்து உங்களோட நேம், அந்த கடையோட யார் குடும்ப உறுப்பினரோ அவரோட நேம் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்துடும். அது மட்டும் இல்லைங்க, ஆதார் பதிவு, யார் யாரோட ஆதார் கார்டு உள்ளே இன்சர்ட் பண்ணியிருக்கீங்க, யார் யார் இது பதிவு பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் ஆதார் பதிவில் போனீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். யார் யார் இது பதிவு பண்ணலை அப்படின்னு நீங்களே பார்த்து செக் பண்ணிக்கலாம். ஸ்மார்ட் அட்டை செயல்படுத்துதல் அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸ்மார்ட் அட்டை பதிவு உருவாக்கப்படவில்லை அப்படின்னு வருது. இந்த நம்பருக்கு இன்னும் ஸ்மார்ட் கார்டு வரல அப்படின்னு அர்த்தம். உங்கள் நம்பருக்கு ஸ்மார்ட் கார்டு வந்திருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸ்மார்ட் அட்டை செயல்படுத்துதலை டச் பண்ண உடனே அங்கே உங்களுக்கு நம்பர்ஸ் வந்து டிஸ்பிளே ஆகும். அந்த நம்பரை ரேஷன் ஷாப்பில் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களோட ஸ்மார்ட் கார்டு உங்கள் கையில் இருக்குங்க. கடையோட வேலை நேரம் எவ்வளோ, கடையோட சரக்கு இருப்பு எவ்வளோ, இது எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் மறக்காம நம்ம தமிழ் மித்ரன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.